வணக்கம் எல்லோருக்கும். ஒரு அழகான ஒரு பதிவு. எல்லா மனிதர்களுக்குள்ளும் வருத்தங்கள் ஆயிரம் இருந்தாலும் அதை கொஞ்சம் திருத்தங்களாக்கி வாழ்வதில் ஒரு அர்த்தம் உண்டு. எல்லா நேசங்களிலுமே வேஷங்கள் பல உண்டு. அதை இயல்பாக்கி உண்மையாக்கிவிட்டால் அந்த நேசம் பாசமாகிவிடும், இல்லை என்றால் விஷமாக கூட மாறும். இந்த உலகத்தில் எல்லோரும் நல்லவர்களை தேடிதான் நாம் போகிறோம். ஆனால் நாம் நல்லவர்களாக இருக்க முயற்சி செய்கிறோமா? ஒரு கேள்விக்குறி. எப்போதும் இன்பத்தை தேடியே செல்கிறோம். ஆனால் இன்பம் எப்போதும் தேடி செல்வதில்லை. நமக்குள்ளே, நம் மனதுக்குள்ளே, எண்ணங்களுக்குள்ளே, நமக்குள்ளே இருக்கின்ற ஒரு விஷயம் என்பது யாருக்கும் தெரியவில்லை. மன அமைதி என்பது வெளியில் அல்ல, நம் உள்ளத்தில் அப்படிங்கிறது உணர்ந்த பிறகுதான் தெரியும். எப்போதும் எதையோ தேடிக்கொண்டிருப்பதில் லாபம் என்ன? உன் எண்ணத்திற்கு தீனி போடுவதற்காக நல்ல அறிவை தேடுவதில் நியாயம் உண்டு. உடலாலும் மனதாலும் சோர்ந்து விடாத ஒரு சக்தியை பெறுவதற்காக தேடுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுகிறதோ அந்த பயணத்திற்கு சுமைகள் இல்லாத ஒரு வாழ்வு உண்டென்றால் உங்களுடைய வாழ்வு ஒரு காற்றோட்டமான ஒரு ரம்மியமான ஒரு வாழ்வாக இருக்கும். எதையும் சமாளிக்கின்ற திறமையும் பக்குவமும் இருந்தால் வாழ்க்கையை எக்காரணத்தை கொண்டும் இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியமில்லை. பொருளாதாரம், அதை உருவாக்கின்ற வழி, வேலை, இதையெல்லாம் நீ காலூன்றி தளர்ந்து விழுகின்றதை உனக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரத்தை எப்படி உருவாக்குவது அப்படின்னா நம்மளுடைய செயல்களில் தான், நம்மளுடைய வேலைகள் தான். நாம் எந்த வேலையை எப்படி நம்ம விருப்பப்பட்டு பார்க்குறோமோ அந்த வேலையை உனக்கு காலம் முழுக்கும் சோறு போடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எதையும் படபடப்பு பயந்து வாழ்கிற வாழ்க்கை அது மரணத்தை விட ரொம்ப கொடியதுன்னு சொல்கிறாங்க.
மரணம் வரும், வரும்போது நாம் இருக்க மாட்டோம். அதை பற்றின ஒரு சிந்தனை நமக்கு தேவையும் இல்லை. வாழும்போதே நிறைய மரணங்களை சந்திக்கும் பொழுது மரணம் நமக்கு பெரிதாக இருக்கப் போவதில்லை என்பது மட்டும் உறுதியாக இருந்துக்குங்க. ஒவ்வொரு வலியையும் மரணத்துக்கு ஒப்பானது. அந்த வலியை மறக்க பழகுங்க. புதுமையான வழியை தேடுங்க. வாழ்வதற்கான ஆதாரங்களையும் வழியையும் வேலையையும் ரொம்ப உற்சாகமாக செய்யுங்க. உற்சாகம் செய்யும் போது தான், உற்சாகமாக உங்களுடைய வேலையை செய்யும் பொழுது தான் வாழ்க்கை பாரமாகவே தெரியாது. எல்லாருக்குமே வாழ்க்கை நிறைய பாரங்களோடும் சுமைகளோடும் தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய எண்ணங்கள் சுமைகள் இல்லாமல் இருக்கணும்னா, நம்மளுடைய வாழ்க்கை சுமை இல்லாமல் இருக்கணும்னா, மனசுலேயும் எண்ணத்துலேயும் அறிவிலையும் மிகுந்த அழுக்கோ குப்பைகளோ சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி சுமந்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை ரொம்ப பலகீனமாயிரும். சிரிப்பதற்கு கூட நேரம் இல்லாதவன் வாழ்வில் சீக்கிரமாக உயர்வான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையை பெரிய அளவுக்கு உயர்த்துவதற்கான ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தணும். அப்புறம் நிதானமாக வாழலாம். இல்லைன்னா வாழ்க்கை முழுவதுமே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படா நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம மனசு தோய்வாகி போயிடும், வாழ்க்கையை வெறுத்து போயிடும். அதனால் நம்ம வாழ்வதற்கான அடிப்படையான கூறுகளை தரமாக செஞ்சிட்டோம்னா நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழலாம். எல்லோருக்கும் முடிந்த அளவுக்கு நிம்மதியை தரலாம். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானது தான். அதை வாழ்வதற்கான பக்குவம் நிறைய பேருக்கு இருப்பதில்லை. அதை வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.